சிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி அடியனுக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ போடுறேன். பரிகாரங்கள் ஏன் பலிப்பதில்லை அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் பல குருமார்கள்ட்ட கற்றுக்கிட்டதை, அனுபவ ரீதியாக உணர்ந்ததை உங்களுக்கு மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு போடுறேன். மனிதனுடைய வாழ்வில் பார்த்திங்கன்னா பிறந்ததிலிருந்து இறுதி காலம் வர பல பல பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை, ஒரு பிரச்சனை, இப்படி ஏதாவது அவங்களோட வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா திருமணம் தடைப்படுது, வேலை தடைப்படுது, இல்லை நோய் பிரச்சனை இருக்குது, இல்லை தொழிலில் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது வாழ்க்கையில். அடுத்து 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 பார்த்திங்கன்னா தனக்கோ அல்லது தனது குடும்பத்தில் இருக்கிற யாருக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கர்மான்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி இப்போ பேச, அதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய முன் ஜென்மத்தில் இருக்கிற பாவ புண்ணிய கணக்குகள், நம்ம முன்னோர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள், ஸோ இதெல்லாம் வந்து கர்மாவாக உருவாகுது. அதற்கு ஏற்ப தான் நம்ம வந்து அதை அனுபவித்து கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிறப்பெடுக்கிறோம். அதற்கேற்ப தான் நம்மளுடைய பிறப்பு ஜாதகம் அமையுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசியிருக்கேன். இதுக்கு முன்னான வீடியோலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருமணம், ஒரு பையனுக்கு வந்து இப்போ நான் ஒரு வீட்டில் ஒரு பருவ வயசு பையனோ பொண்ணாக இருக்காங்க. ஒரு 20 வயசு ஆயிடுச்சு, 21 வயசு ஆயிடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க, திருமணத்துக்கு ரெடி பண்ணுவாங்க. அவங்களுக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க தெரிஞ்ச அவங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கிட்ட, குல தெய்வத்துக்கிட்டேயோ இல்லை வேறு தெய்வங்கள்கிட்டயோ போயிட்டு என் பையனுக்கு நல்ல பொண்ணு அமையணும், மாப்பிள்ளை அமையணும் அப்படின்னு வேண்டுவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு அவங்களுடைய ஜாதகம் கர்மாலாம் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா உடனே அவங்க நினச்ச பிரகாரம் மாப்பிள்ளையோ பொண்ணும் அமையும், கல்யாணம் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பொண்ணு வரும், மாப்பிள்ளை வரும், ஆனால் பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்து இவங்க ஒரு 6 மாதம் பார்ப்பாங்க, 3 மாதம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஏன் இப்படி தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகக்காரர்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்பாங்க. ஜாதகத்தை காமிச்சு அவர் வந்து இந்த தோசை இருக்குது, அந்த தோசை இருக்குது, இந்த மாதிரி கர்மா இருக்குது, ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இல்லை இந்த ஹோமம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சவங்க அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. முடியாதவங்க அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன பரிகாரங்கள் வேறு ஏதாவது பண்ணிவிட்டு திரும்பவும் ட்ரை பண்ணுவாங்க.
ஸோ அவங்களுக்கு சொன்ன பிரகாரம் பரிகாரமோ பூஜையோ வழிபாடுகளோ இல்லை யாகமோ செய்யும் பொழுது ஒரு சில பேர்த்துக்கு அந்த அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறிடுது, ஒரு சில பேர்த்துக்கு கோரிக்கை நிறைவேறதில்லை. அப்போ அவங்க அடுத்து என்ன பண்ணணும், இதை தான் வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கல்யாணத்துக்குன்னு எடுத்துக்க வேணாம், எல்லா பிரச்சனைக்கும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு திருமணம் சொன்னேன், அது புத்திர பேராக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், வேலை பிரச்சனையாக இருக்கலாம், எந்த மாதிரி சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பிரச்சனைக்காக யாகம் பண்ணியோ பூஜைகள் பண்ணியோ வழிபாடுகள் பண்ணியோ இல்லை வெளியூரில் இருக்கிற பிற பிற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு பரிகாரம் செஞ்சும் அவங்களுக்கு பிரச்சனை தீரலைன்னா அடுத்து என்ன பண்ணுறது? அடுத்து நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஜாதகத்தை திரும்பவும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு நம்மளுடைய கர்மா எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம ஜாதகம் எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம ஜாதகத்தில் நமக்கு விதிக்கப்பட்ட கடவுள்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போடுவோம், மாத்திரை போட்டுட்டு சரியாகலைன்னா அடுத்து ஒரு MBBS டாக்டரை பார்ப்போம். அவர்கிட்டையும் சரியாகலாம் அவர் என்ன பண்ணுவார், அடுத்து ஒரு கண்ணில் பிரச்சனைனா ஒரு கண் டாக்டர் அனுப்புவார், ஒரு கிட்னியில் பிரச்சனை கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் அனுப்புவார். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்க சொல்லுவாங்க. ஸோ அடுத்து அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அது மாதிரி தான் நம்ம ஒரு வழிபாடோ ஒரு பூஜையோ பண்ணுறோம், சரி வரல, அடுத்து ஒரு சில இடத்துங்களை போயிட்டு பரிகாரங்கள் பண்ணுறோம், அதுவும் சரி வரல. அடுத்து என்ன பண்ணுறதுன்னா, நம்ம ஜாதகத்தில் நமக்கு விதிக்கப்பட்ட கிரகங்கள் என்ன, நமக்கு என்னென்ன கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, ஸோ இந்த கிரகத்துக்கு ஏற்ப நம்ம எப்படி வழிபாடுகள் பண்ணணும், எப்படி மந்திரங்கள் சொல்லணும், ஸோ இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சி அதை செயலாக்கம் பண்ணோம்னா நிச்சயமாக நம்ம கோரிக்கை வந்து 99% நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு மேலே 1% இருக்குல்லையா, அது வந்து கடவுள் கையில். எல்லாமே நம்ம உறுதியாகவும் சொல்லிட முடியாது, எல்லாமே இறைவன் செயல். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் கர்மா, ஜாதகங்கிறது நம்ம கர்மாப்படி அமையிறது. அந்த கர்மாவை மாற்றக்கூடிய சக்தி ஈசனின் அவதாரமான பைரவருக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு யாருக்குமே நம்மளை விதியவோ தலையெழுத்தவோ மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை. ஸோ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீரவே மாட்டிருக்கு, பூஜை பண்ணாலும் தீரல, பரிகாரம் பண்ணாலும் தீரல, யாகம் பண்ணாலும் தீரல, தான தர்மங்கள் பண்ணாலும் தீரல அப்படின்னா நம்ம நமக்கு உண்டான தெய்வத்தை பிடிச்சி கெஞ்சணும், கதறணும், பூஜை பண்ணணும், வழிபாடுகள் பண்ணணும், அவங்க காலை பிடிச்சி கதறி வரம் வாங்கணும். இதுதான் நம்ம அடுத்து செய்ய வேண்டியது. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே பைரவ சாய் பீடத்தில் நாங்கள் 13 வருஷமாக எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டதை வர மக்களுக்கு உபதேசம் பண்ணி இங்கே வந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய விதியை மாற்றி அவங்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அவங்களோட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கே உள்ள பாபாவின் அருளாலும் பைரவருடைய கருணையாலும் எம்பெருமான் ஈசனுடைய பேரருளாலும் 18 சித்தர்கள் ஒருவரான கருவூராருடைய சூட்சம ஜீவகாந்த அருளாலும் இங்கே வந்து வர பக்தர்களுக்கு அவங்களுடைய விதியையும் மாற்றி அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற வைக்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வழிமுறைகளையும் மந்திரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கூறி அவங்களுக்கு ஆலோசனை சொல்லி அதை முறையாக செய்ய வச்சு ஒரு நல்ல வழி காட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த யாகங்கள் பரிகாரங்கள் அப்படின்னு போகும் பொழுது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஒரு ஜோசியரோ இல்லை வேறு எங்களை மாதிரி இருக்கிறவங்களோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த பூஜைகள் பண்ணுங்கள், இந்த பரிகாரம், இந்த யாகம் பண்ணுன்னு சொல்லிட்டா, ஐயா நான் இந்த ஊரில் இருக்கேன், இல்லை இந்த இடத்துல இருக்கேன், என்னால் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது, என்னால் போய் அதை உட்காந்து பண்ண முடியாது, எனக்கு லீவு கிடைக்காது, ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் வேணுமா உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன், எனக்காக இந்த பூஜையை பண்ணுங்கள், எனக்காக இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், எனக்காக இந்த யாகத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், சாத்தியம் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் தான் அந்த பிரச்சனையை போய் ஃபேஸ் பண்ணணும். நான் தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு போய் டாக்டர்கிட்ட போய் ஐயா எனக்கு இந்த மாதிரி உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தான் மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், நான் தான் ஊசி போட்டுக்கணும், நான் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு என்னால் வந்து ஹாஸ்பிட்டலோ மற்ற இடத்துக்கோ போக முடியாது, எனக்காக நான் பணம் வேணுமா கொடுத்துறேன், எனக்காக நீங்கள் ஊசி போட்டுக்கங்கன்னா அந்த வியாதி தீருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ பிரச்சனை, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கடவுள்கிட்ட போகிறோம், நமக்கு நேரகம் நல்லா இருக்குது அப்படின்னா அது காரியம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கு மேலே சில யாகங்கள் பரிகாரங்கள் பண்ணுறோம், நமக்கு டைம் பரவாயில்ல, ஜாதகம் ஒத்துழைக்குன்னா நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு வந்து விதிக்கப்பட்ட விதியோ கர்மாவோ ஜாதக அமைப்போ வந்து சரியில்லைங்கும் போது நம்ம தான் போய் கடவுள்கிட்ட காலை பிடிச்சி கெஞ்சணும், கதறணும். ஸோ அவங்கக்கிட்ட சரணாகதி அடையணும். அப்படி அடைஞ்சோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நம்மளை நம்பி வந்துட்டான், அவனுக்கு வரம் கொடுக்கணும்னு கொடுப்பாங்க. நான் போய் உட்காந்துக்கிட்டு ஐயா உங்க கேட்குறாங்க, அவங்க பிள்ளை கல்யாணம் ஆகலை, அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலை, உங்களுக்கு குழந்தை பாக்கி இல்லைன்னு சொன்னால் நான் வேண்டிக்கிட்டால் என்ன நினைப்பாங்க? அது சொல்ல என்ன நினைப்பாங்க, அவங்களே உட்காந்துருக்காங்க, வேண்டாம் வாங்க வாங்கன்னு பூஜை பண்ணுறான்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தப்பாக சரியான்னு தெரியல, என் மனசில் பட்டதை சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் கடவுளை நம்ம தான் கைப்பிடிக்கணும், நம்ம தான் சரணாகதி அடையணும். ஸோ அதற்கு வந்து எளிமையான வழிகள் இருந்து வழிகளை ஃபாலோ பண்ணாவே நம்ம போதும்.
கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு மனசார மந்திரங்களை மனமுருக சொல்லினாவே இறைவன் வரம் கொடுப்பார். யாகம் பூஜை பரிகாரம்லாம் பண்ணி தான் நம்ம வரம் வாங்கணும்லாம் கிடையவே கிடையாது. அது எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பண்ண வேணான்னு சொல்ல, பண்ணால் அதுக்கு பலன் உண்டு. அதோட புண்ணியங்கள் வந்து நமக்கு சேரும், நம்ம பிள்ளைங்களுக்கு சேரும். அது இப்போ புண்ணியம் கிடைக்காதுன்னு சொல்லலை. பட் நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம தான் நெருங்கணும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு உணர்த்துறேன். ஸோ இறைவனை எப்படி நெருங்கிறது? எனக்கு ஒரு பிரச்சனை தீரணும், எனக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறணும்னா இறைவனை எப்படி நெருங்கிறது? இறைவன் அப்படின்னா நான் இங்கே குறிப்பிடுறது நம்மளுடைய விதியை மாற்றக்கூடிய சக்தியுடைய பைரவர். அதாவது பைரவர்னா எல்லா இடத்துலையும் பைரவர் இருக்குது அப்படி கிடையாது. அவங்களுக்கும் சக்தி உண்டு. ஆனால் நமக்குன்னு ஒரு பைரவர் இருக்குது. நம்ம ஜாதக பிரகாரம், நம்ம நட்சத்திர பிரகாரம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பைரவர் இருக்காங்க. ஸோ நம்ம நட்சத்திர பைரவரை, ராசி பைரவரை, லக்ன பைரவரை அணு கைப்பிடிச்சு, நான் உன் பிள்ளை, நான் என்னைய விட்டு உங்களை விட்டால் எனக்கு ஒரு வழி கிடையாது, நீங்கள் தான் என்னைய விதியை மாற்றணும், கிரகங்கள் இந்த மாதிரி எனக்கு அமைஞ்சிருக்கு, இந்த கிரக சூழ்நிலையை மாற்றி என் குடும்பத்தில் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம தான் பைரவர்கிட்ட போராடினோம்னா கண்டிப்பாக வரம் பைரவர் கொடுப்பார். பைரவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர். ஸோ அதை தான் நாங்கள் இந்த 13 வருஷமாக இங்கே வர நூற்றுக்கணக்கான மக்களுக்கு ஆலோசனையாக சொல்லி இங்கே வழிகாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பரிகாரமும் செஞ்சு உங்களுக்கு எந்த காரியமும் நடக்கலை, இல்லை பிரச்சனைகள் தீரலைன்னா பைரவ சாய் பீடம் வாங்க, உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டுறோம். வரும்போது அவசியம் ஜாதகம் எடுத்துகிட்டு வாங்க. இங்கே பூஜை பண்ணுற பூஜை கிடையாது. இங்கே இருக்கிற தெய்வம் பைரவர்களுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு தீபம் எண்ணெய் வாங்கிட்டு வாங்க. இங்கே டெய்லியும் ஹோமம் நடக்கும். உங்கள் பிரச்சனைக்காக ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஹோமத்தில் சில பொருட்களை சமர்ப்பணம் பண்ணணும். அந்த பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கிட்டு வாங்க. அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய்க்கு மேலே செலவே ஆகாது. ஏன்னா நான் சொல்கிறத பார்த்தோன்னா ஐயோ உங்கள் 1000 2000 கேட்பாங்கன்னு நினச்சிக்க வேணாம். ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு நேராக ஒரு வியாழக்கிழமை ஒரு தேய்.